ஓம் நமச்சிவாய. நாம் கடந்த 2 நாட்களாக பாடல் பெறாத சிவஸ்தலங்களை பார்க்க தொடங்கியிருந்தோம். குறிப்பாக ஈரோட்டில் அமைந்திருக்கும் சிவஸ்தலங்களை பார்த்து கொண்டிருந்தோம். அந்த வகையில் இன்று நாம் பார்க்க இருப்பது காங்கேயம்பாளையம் என்ற ஊரில் அமைந்திருக்கும் நட்டாற்றீஸ்வரர் என்ற ஆலயத்தை பற்றி தான் பார்க்க இருக்கின்றோம். சரி, இந்த ஆலயத்துக்கு எவ்வாறு செல்வது? ஈரோட்டிலிருந்து கரூர் செல்லும் வழியில் 12 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கின்ற சாவடிபாளையம் புதூர், அதாவது 4 ரோடு ஸ்டாப் என்று சொல்வார்கள், அங்கு சென்று அங்கிருந்து 2 கிலோமீட்டர் நடந்து சென்றால் இந்த ஸ்தலத்தை அடையலாம். சாவடிப்பாளையத்திலிருந்து பஸ், ஆட்டோ வசதிகள் கிடையாது. ஈரோட்டிலிருந்து பிற வாகனங்களில் சென்று திரும்புவது நல்லது. சரி, இந்த ஆலயத்தின் மூலவர் யார்? நட்டாற்றீஸ்வரர் என்று அழைக்கப்படுகின்றார். தாயார் நல்ல நாயகி, அதாவது அன்னபூரணி என்று அழைக்கப்படுகின்றார். இந்த தலத்தின் விருட்சம் அத்திமரம், தீர்த்தம் காவிரி தீர்த்தம், ஊர் காங்கேயம்பாளையம். சரி, இந்த ஸ்தலத்தின் சிறப்பை பார்ப்போம். இங்கு சிவன் மணலில் வடிக்கப்பட்ட லிங்கமாக அருள்பாலிக்கின்றார். பஞ்சபூத ஸ்தலங்களில் இந்த ஸ்தலம் பிருத்வி, அதாவது மண் ஸ்தலமாகும். கோவில் வளாகத்திலே இருக்கின்ற பாறை மீது தலவிருட்சம் அத்தி மரம் இருக்கின்றது. மிகவும் பழமையான இந்த மரத்தில் புதிய கிளைகள் தோன்றுவதில்லை என்பது ஒரு அதிசயம். இங்கிருக்கின்ற முருகன் வலது காலை முன்வைத்தும் இடது காலை பின்வைத்தும் நடப்பது போன்ற பாவனையில் காட்சி தருகின்றார். அகத்தியர் இங்கு சிவனை தரிசிக்க வந்தபோது முருகன் அவரை முன்னின்று வரவேற்றதன் அடிப்படையில் இந்த கோலத்தில் காட்சி தருவதாக சொல்கின்றார்கள். இவர் இடது கையில் கிளி வைத்திருப்பது வித்தியாசமான தரிசனம். இந்த ஆலயத்தை பற்றி ஒரு பொது தகவல் என்னவென்றால், இதை சுற்றியுள்ள கொக்கரான்பேட்டை என்ற இடத்தில் முக்கூடநாத சுவாமி கோயில், சாத்தம்பூரில் வல்லாளேஸ்வரர் கோவில், காலமங்கலத்தில் மத்தியபுரீஸ்வரர் கோயில், மௌசியில் முக்கண்ணீஸ்வரர் கோயில் என 4 சிவன் கோவில்கள் இந்த ஆலயத்தை சுற்றி அமைந்திருக்கின்றது. பிப்ரவரி முதல் ஏப்ரல் வரையில் மட்டும் ஆற்றில் தண்ணீர் குறைவாக இருக்கும் என்பதால் ஆற்றுக்குள் சென்று, அதாவது நடந்து சென்று இந்த ஆலயத்தை நம்மால் அடைய முடியும். மற்ற நேரங்களில் அவ்வாறு செல்ல இயலாது.
இந்த ஸ்தலத்தின் பெருமையை பார்ப்போம். இந்த ஸ்தலம் பிருத்வி ஸ்தலம் என்று அழைக்கப்படுகின்றது. காவிரியின் நடுவில் இருக்கின்ற குன்றின் மீது ஓங்கார வடிவில் அமைந்த கோவில் இது. இதை சுற்றி இருக்கின்ற கொக்கரான்பேட்டையில் முக்கூடநாத சுவாமி கோவில் இருக்கின்றது. சாத்தம்பூரில் வல்லாளேஸ்வரர் கோவில் இருக்கின்றது. காலமங்கலத்தில் மத்தியபுரீஸ்வரர் கோவில் இருக்கின்றது. மௌசியில் முக்கண்ணீஸ்வரர் கோவில் இருக்கின்றது. இந்த 4 சிவஸ்தலங்களுக்கும் மத்தியில் இந்த கோவில் அமைந்திருப்பதால் இவை பஞ்சபூத ஸ்தலங்களாக கருதப்படுகின்றன. இங்கு மணலில் வடிக்கப்பட்ட லிங்கம் இருப்பதால் இதை மிருத்வி, அதாவது மண் ஸ்தலமாக கருதி வழிபடுகின்றார்கள். இந்த ஆலயத்தில் அம்பாளுக்கு சங்காபிஷேகம் செய்யப்படுகின்றது. அதை பற்றி பார்ப்போம். காவிரி ஆற்றின் நடுவில் அமைந்த ஸ்தலம் என்பதால் ஆடிப்பெருக்கு அன்று சிவனுக்கு காவிரி நீர் அபிஷேகத்தோடு பூஜை நடக்கின்றது. அன்று அகஸ்தியருக்கு தலைப்பாகை மற்றும் வஸ்திரம் அணிவிக்கப்படுகின்றது. சித்திரை முதல் நாள் ஆடிப்பெருக்கு மற்றும் கார்த்திகை கடைசி திங்கள் என்று சுவாமிக்கு 108 சங்காபிஷேகம் நடக்கின்றது. அகஸ்தியர் சிவபூஜை செய்தபோது சுவாமிக்கு கம்பு தானியத்தை படைத்து வழிபட்டார். இதன் அடிப்படையில் சித்திரை முதல் நாள் மட்டும் சிவனுக்கு தயிர் கலந்த கம்பங்கூழ் நைவேத்தியமாக படைக்கப்படுகின்றது. அன்று பக்தர்களுக்கு இதையே பிரசாதமாகவும் தருகின்றார்கள். அம்பாள் நல்ல நாயகி சிவன் சன்னதிக்கு வலப்புறம் இருக்கின்றார். தன்னை வேண்டும் பக்தர்களுக்கு நற்பலன்களை தருபவள் என்பதால் இவளுக்கு இந்த பெயர் ஏற்பட்டது. அன்னபூரணி என்ற பெயரும் உண்டது. ஆடிப்பூரத்தன்று மதிய பூஜையில் இவளுக்கு 108 சங்காபிஷேகம் நடக்கின்றது. கோவில் வளாகத்திலே இருக்கின்ற பாறை மீது தலவிருட்சம் அத்தி மரம் இருக்கின்றது. மிகவும் பழமையான இந்த மரத்தில் புதிய கிளைகள் தோன்றுவதில்லை என்பது ஒரு அதிசயமான விஷயம். இந்த மரத்தின் கீழ் காவிரி கண்ட விநாயகர் இருக்கின்றார். ஏற்கனவே குறிப்பிட்டபடி இங்கிருக்கும் நடக்கும் முருகனை பற்றி பார்ப்போம். இங்கு இருக்கின்ற முருகன் வலது காலை முன்வைத்தும் இடது காலை பின்வைத்தும் நடப்பது போன்ற பாவனையில் காட்சியளிக்கின்றார். அகத்தியர் இங்கு சிவனை தரிசிக்க வந்தபோது முருகன் அவரை முன்னின்று வரவேற்றதன் அடிப்படையில் இந்த கோலத்தில் காட்சி தருவதாக சொல்கின்றார்கள். இவர் இடது கையில் கிளி வைத்திருப்பது வித்தியாசமான தரிசனமாகும்.
மார்கழி திருவாதிரை அன்று நடராஜருக்கு விசேஷ பூஜை நடக்கின்றது. அன்று ஒரு பரிசலில் நடராஜர் எழுந்தருளி காவிரி நதியிலே கோவிலை சுற்றி வருகின்றார். அவருக்கு முன்பாக மற்றொரு பரிசலில் மேலவாத்தியங்கள் செல்கின்றது. மாலையில் திருக்கல்யாண வைபவம் நடக்கின்றது. இந்த வைபவம் இங்கு மிக விசேஷமாக நடக்கின்றது. விஜயதசமி அன்று கோலுவில் வைத்த அம்பாள் சிலையை பரிசலில் எழுந்தருள செய்கின்றார்கள். இந்த ஸ்தலத்தின் தலவரலாற்றை பார்ப்போம். வாதாபி, வில்வலன் என்னும் இரு அசுரர்கள் மகரிஷிகளின் வயிற்றுக்குள் ஏதோ ஒரு உணவின் வடிவில் சென்று பின்பு வயிறை கிழித்து வெளியேறி அவர்களை உணவாக சாப்பிடும் வழக்கத்தை கொண்டவர்களாக இருந்தார்கள். அவர்கள் உலகை சமப்படுத்த பொதிகை சென்ற அகத்தியரை பார்த்தார்கள். அவரையும் உண்ண திட்டமிட்டார்கள். வாதாபி மாங்கனி உருவெடுத்தான். அதாவது வாதாபி என்கின்றவன் மாங்கனி உருவை எடுத்தான். அதை எடுத்துக்கொண்ட வில்வலன் சிவனடியார் வேடத்தில் அகத்தியர் முன் சென்றான். அவரிடம் சிவனின் கட்டளைக்காக தென்திசை செல்லும் தாங்கள் என் உபசரிப்பை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என வேண்டி மாங்கனியை அவரிடம் அது கொடுத்தார்.
Right away for you. Search
அவரும் அதை சாப்பிட்டு விட்டார்.
See what you find.
அப்போது வில்வலன் அகத்தியரின் வயிற்றுக்குள் இருந்த வாதாபியை வெளியே அழைத்தான். தன்னுடைய ஞான திருஷ்டியால் இதை அறிந்த அகத்தியர் வாதாபி ஜீரணோத்பவ என சொல்லி வயிற்றை தடவினார். அவ்வளவுதான், வாதாபி ஜீரணமாகிவிட்டார். கோபம் கொண்ட வில்வலன் சுய வடிவம் எடுத்து அகத்தியரை அழிக்க முயன்றான். அகத்தியர் அவனையும் சம்ஹாரம் செய்தார். இருவரை கொண்டதால் அகத்தியருக்கு பிரம்மகத்தி தோஷம் ஏற்பட்டது. இந்த தோஷம் நீங்க காவிரி ஆற்றின் நடுவில் இருந்த குன்றில் மணலில் லிங்கம் வடித்து பூஜை செய்துவிட்டு அங்கிருந்து கிளம்பினார். அந்த லிங்கம் அப்படியே இறுகி போனது. ஆற்றின் நடுவில் இருந்ததால் பிற்காலத்தில் இவருக்கு நட்டாற்றீஸ்வரர் என பெயர் ஏற்பட்டது. இப்பேற்பட்ட இந்த சிறப்பு வாய்ந்த அழகான ஆலயத்தை நீங்களும் தரிசித்து சிவபெருமானின் அனுகிரகத்தை பெற வேண்டி இந்த உரையை இத்தோடு முடிக்கின்றேன். நாளை ஈரோட்டில் அமைந்திருக்கும் வேறொரு பாடல் பெறாத சிவஸ்தலத்தை பற்றி நாம் பார்ப்போம். இன்று விரிந்து நாளை சந்திப்போமா? ஓம் நமச்சிவாய.